வணக்கம், welcome to கிராமத்து குக்கர். நான் உங்கள் மயில் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சுழி எங்கள் பக்கம் ஒப்புட்டுன்னு சொல்லுவோம், சொய்யான்னு சொல்லுவோம். நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிட்டாலும் சரி, கடலைப்பருப்பு ஒப்புட்டு வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட கிராமத்து குக்கர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த சுழியம் பாருங்கள், ரெண்டு விதமாக செய்யலாம். இது வந்து நம்ம பனியார் கல்லில் போட்டு எடுத்தது, இது வந்து எண்ணெயில் போட்டு எடுத்தது. எண்ணெயிலையும் போடலாம், பனியார் கல்லுலையும் போடலாம். ரெண்டையுமே எப்படி செய்யலாம்னு காட்டுறவாங்க.
சுடு தண்ணி வச்சுக்கணும்.
பருப்பு போடணும்.
பருப்பு எவ்வளோ?
1 கிலோ பருப்பு,
கடலை பருப்பு.
கடலைப்பருப்பு தண்ணி வச்சுட்டு அரை குண்டா தண்ணி வச்சுட்டு தண்ணி கொதிச்சு பருப்பு கழுவி தண்ணியில் போடணும்.
நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம்.
வெந்தது பிற்பாடு எடுத்து ஆட்டக்குள்ள சொல்கிறேன். பருப்பை எடுத்து சுத்தமாக புடச்சி கழுவி தண்ணியில் போட்டுக்கணும். சுடு தண்ணியில் தண்ணி கொதிச்சு பிற்பாடு. சரிதானா?
சரிதான்.
பருப்பு பாருங்க, ஒப்புட்டு சுடுறதுக்கு கடலை பருப்பு நல்லா வெந்துருச்சுடா. இந்த அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ நம்ம பருப்பை எடுத்து வடிச்சிக்கலாம். சுத்தமாக தண்ணி வடித்து எடுத்தாச்சு. இப்போ பாருங்க, நம்ம வேக வச்ச பருப்பை உரல்ல போட்டு ஆட்டிக்கலாம். இந்த பருப்புலேயே கொஞ்சம் இவ்வளோ அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம்.
வேகக்குள்ளே கூட போட்டுக்கலாம். உப்பு வேகக்குள்ளே போட்டீங்கன்னா
வேகும் போது போட்டாலும் 5-6 உப்பு போட்டுக்கலாம், ஒரு 10 உப்புக்கல். இல்லைன்னா ஆட்டும் போது கூட போட்டுக்கலாம். அப்போ தான் அந்த சர்க்கரை வந்து இனிப்பு தூக்கி கொடுக்கும், இல்லைன்னா இனிப்பு பத்தாது. தண்ணி ஊற்றாமல் போட்டு ஆட்டிக்கணும். உப்பை எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா இப்படி பெரட்டிக்கலாம்.
என்னது
1 கிலோ கடலை பருப்புக்கு 1 கிலோ குண்டு வெல்லம். உங்களுக்கு இனிப்பு கம்மியாக வேணும்னா இன்னொரு 100 கிராம் அளவு கம்மியாக போட்டுக்கோங்க. அதை விட கம்மியாக போட்டிங்கனாலும் இனிப்பு இருக்காது. 1 கிலோ பருப்புக்கு 1 கிலோ தான் கரெக்டான அளவு. சர்க்கரை வேணுங்கிறவங்களும் போட்டுக்கலாம், நீங்கள் அஸ்கா போடுறவங்களும் போட்டுக்கலாம். குண்டு வெல்லம் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ இந்த உரலை போட்டு இடித்து எடுத்துக்கலாம். இதை நம்ம
என்ன பருப்பு எடு.
ஒவ்வொரு வெல்லமாக கொஞ்சம் கொஞ்சம் பருப்பாக போட்டு தான் ஆட்டணும். எல்லா வெல்லமும் ஒட்டுக்கா போட்டுக்கிட்டிங்கன்னா பருப்பு எல்லாம் ஏகமாக வராது இனிப்பு. அதுக்காக ஒரு வெல்லம் போட்டுக்கிட்டோம். இப்போ அது தேவையான அளவுக்கு பருப்பு போட்டுக்கலாம்.
3 வழியாக கூட அடி எடுத்து
தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது. நம்ம சர்க்கரை போட்டிருக்கிறது, வெல்லம் போட்டிருக்கிறதுனால அதுவே தண்ணி விடும். அந்த ஈரமே போதும். தண்ணி ஊற்றாமல் நம்ம நல்லா ஆட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து மஞ்சி போச்சு. இதை நம்ம வலிச்சிக்கலாம்.
நல்லா இந்த அளவுக்கு நம்ம மைய வச்சு ஆட்டி எடுத்துக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற பருப்பையும் வெல்லத்தையும் போட்டு ஆட்டி எடுத்துக்கலாம். மீதியெல்லாம் ஆட்டிட்டு உங்ககிட்ட காட்டுறேன். பாருங்க, நம்ம வலிச்ச மாவு பூரா இப்போ இந்த போசியில் பருப்பு வேவிச்ச போசிலேயே போட்டுக்கலாம். போட்டு எல்லா மாவையும் ஒன்றா பெரட்டி எடுத்துக்கலாம். ஒரு இடத்துல கொஞ்சம் சர்க்கரை அதிகமாக இருக்கும், ஒரு இடத்துல கம்மியாக இருக்கும். இந்த மாதிரி எல்லாம் பிணைஞ்சிக்கிட்டோம்னா ஏக சைடாக ஒரே மாதிரி இருக்கும். இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் ஏகமாக பிணைஞ்சி வச்சுக்கலாம். ஒப்புட்டு செய்யறதுக்கு மாவை இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப சின்னதாக வேண்டாம், ரொம்ப பெருசாக வேண்டாம், இந்த அளவுக்கு பிடிச்சா போதும். இப்போ பாருங்கள், இதில் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு மைதா மாவை எடுத்து வச்சுருக்கிறேன். இதை கரைச்சிக்கலாம். நம்ம மைதா மாவு சல்லுன்னு இருக்கும், அதனால் கொஞ்சமாக தூள் உப்பு போட்டு பெரட்டிக்கலாம். தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள், அடுப்பில் சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு இருக்குது. இப்போ இந்த உருண்டையை வந்து நம்ம இந்த மைதா மாவில் நனைச்சி எடுத்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம நனைச்சி எடுத்து போட்டுக்கலாம். நாலு பக்கம் படுற மாதிரி இந்த மாதிரி பெரட்டிக்கங்க. இதை அப்படியே நம்ம எடுத்து போட்டுக்கலாம். கரண்டிலேயே போட்டுக்கலாம், இந்த மாதிரி கையிலேயே எடுத்து போட்டுக்கலாம். இதே மாதிரி நினச்சி நம்ம பணியார குழியில் எடுத்து போட்டுக்கலாம். அதையும் இப்போ நான் செஞ்சு காட்டுறேன் உங்ககிட்ட. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வேகட்டுன்ட்டு நம்ம திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சின்னதாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் சின்ன உருண்டையாகவும் பிடிச்சிக்கலாம். இதுதான் மீடியமாக கரெக்டாக இருக்கும். இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லா மாவையும் போட்டு எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ வாங்க, நான் பணியார கல்லில் எப்படி போடுறதுன்னு உங்ககிட்ட காமிச்சிடுறேன். இது பாருங்கள், நம்ம எண்ணெயில் போட்டு இது மாதிரி எடுத்து வச்சுருக்கிறோம். இது வந்து பணியார கல்லில் போடுறதுக்கு இந்த சைஸ் தான் பிடிக்கணும். ஏன்னா பணியார கல் இது ஹோல்ஸ் வந்து சின்னதாக தான் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சின்னதாக பிடிச்சிக்கலாம். இப்போ இந்த மாவு பூரா இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிட்டு உங்ககிட்ட காட்டுறேன்.
இல்லை அதிகமாக.
பணியாரக்கல் சூடாயிடுச்சு. இதில் எண்ணெய் தொடச்சிக்கலாம் நம்ம. இப்போ பாருங்கள், நம்ம அந்த பணியாரக்கல்லில் இந்த உருண்டையை நனைச்சி நனைச்சி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், பணியாரம் வெந்துருச்சு. நம்ம இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம்.
ஆஃப் பண்ணிட்டு இந்த அடுப்பு கூட பற்ற வச்சுக்கலாம். ஆஃப் பண்ணி ஆஃப் ஆஃப் பண்ணி பார்க்கலாம். அது என்ன ஆமாம், கூப்பிடு.
இப்போ எல்லாமே ஒரு பக்கம் திருப்பி போட்டாச்சு. இது வெந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லா மாவையும் போட்டு எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ பாருங்கள், ரெண்டு விதமான ஒப்புட்டும் செஞ்சு முடிச்சாச்சு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.